Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதர் சுவாமி கோவிலில் சுவாமியை வழிபாடு செய்வதற்காக காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபன். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பக்தர்கள் வருகை எவ்வாறு இருக்கிறது? அவர்களுக்கான தேவையான அடிப்படை வசதிகள் எப்படி செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம் தீபன்.
வணக்கம் திவ்யா. தமிழ்நாடு முழுவதும் புரட்டாசி மாதம் முதல் ச சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலில் அதிகாலையிலிருந்தே பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக நீண்ட வரிசையில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் ச சனிக்கிழமை அன்று சாமி தரிசனம் செய்வதற்கு அதிகாலை ஐந்து மணியிலிருந்தே நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்பது மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சனிக்கிழமையாக பார்க்கப்படுகிறது. இந்த புரட்டாசி முதல் சனி சனி சனிக்கிழமை அன்று சனி தோஷம் உள்ளவர்கள், புதன் திசை நடப்பவர்கள், அஷ்டம சனி நடப்பவர்கள், கண்டக சனி நடக்கக்கூடிய அந்த நபர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி விரதம் இருந்து பூ பூஜை செய்தால் அனைத்து சங்கடங்களும் நீங்கும். அதே போன்று பல்வேறு நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், பல பண கஷ்டம் மற்றும் குடும்ப பிரச்சனை இருப்பவர்களும் அவர்கள் இந்த நாள் அன்று பெருமாளை நேரில் சந்தித்து தரிசனம் செய்தால் சங்கடங்கள் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் என்பது உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். அந்த வகையில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையான இன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிகாலையிலிருந்து காத்திருந்து நீண்ட வரிசையில் பெருமாளை தரிசனம் செய்து வருகிறார்கள். அதே சமயம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சனீஸ்வர பகவானுக்கும் அவர்கள் நெய் விளக்கு ஏற்றி பூஜை செய்து வருகிறார்கள். இந்த புரட்டாசி சனிக்கிழமை என்பது ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சனிக்கிழமையாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது ஒரு மக்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவர் அவர்கள் உடனடியாக நீங்க வேண்டும், பல்வேறு கஷ்டத்தில் இருப்பவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பார். அதற்காக அதிகாலையிலிருந்து மக்கள் வந்து நீண்ட வரிசையில் தரிசனம் செய்து வருகிறார்கள். இது ஸ்ரீரங்கம் மட்டுமல்ல, திருச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்களில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள்.
புரட்டாசி மாத சிறப்பு குறித்தும் மக்களின் வருகை குறித்தும் விரிவான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, ஓஎம்ஆர், சென்னை.